இன்றைக்கு மேம்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகளாக நான் ஏற்கனவே இங்கே குறும்படத்தில் நாம் எடுத்துச் சொல்லியிருப்பதைப் போல நானூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் ஆட்டோ ஓட்டி கொண்டிருக்கிறார்கள். இந்த நானூறுக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு ஆட்டோ ஓட்டுவதற்குரிய பயிற்சி தந்து அவர்களுக்கு உரிய அவர்களுக்குரிய உரிமங்களையும் பெற்றுத்தந்து அரசின் மானியமான ஒரு லட்சத்தையும் பெற்றுத்தந்து இன்றைக்கு சைதாப்பேட்டையில் மட்டுமே நானூற்றி பத்து ஆட்டோக்கள் ஓடிக்கொண்டிருக்கிறது. உலகிலேயே ஒரு சட்டமன்ற தொகுதியில் நானூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் ஆட்டோ ஓட்டுவது சைதாப்பேட்டையில் மட்டும்தான் என்பது ஒரு மிகப்பெரிய அளவிலான சிறப்பு. அதுபோல் பல்வேறு பணிகள் இன்றைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சூழலில்தான் ரெண்டாயிரத்தி இருபதில் தொடங்கிய கலைஞர் கணினி கல்வியகத்தின் சார்பில் இன்றைக்கு பதிமூன்று முறை பயிற்சிகள் வழங்கப்பட்டு இந்த பதிமூன்று பயிற்சிகளின் வாயிலாகவும் நீங்கள் இங்கே பார்த்ததைப் போல ஆயிரக்கணக்கான ஏறத்தாழ ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் பயன்பெற்றிருக்கிறார்கள். அதேபோல் மாண்புமிகு முதல்வர் அவர்களால் கடந்த ஜனவரி துவக்க ஜனவரி தொடக்கத்தில் தொடங்கி வைக்கப்பட்ட கலைஞர் மகளிர் திறன் மேம்பாட்டு மையத்தின் சார்பில் இப்பொழுது மகளிரை பொறுத்தவரை டெய்லரிங் மற்றும் அழகு கலை பயிற்சியில் மட்டும் இருநூத்தி எண்பது பேர் பயன்பெற்றிருக்கிறார்கள். ஒரு ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஒரு நூத்தி இருபது பேர் பயன்பெற்றிருக்கிறார்கள். ஆக இதுவரை இந்த அமைப்புகளின் சார்பில் ஏறத்தாழ ஆயிரத்தி ஐநூறு மாணவ மாணவியர்கள் பயன்பெற்றிருக்கிறார்கள் என்பது மகிழ்ச்சிக்குரிய ஒன்று. இங்கே பயன்பெற்ற மாணவ மாணவியர் பேசும்போது சொன்னார்கள், இந்த டேலி அமைப்பை நாங்கள் வெளியில் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இருபத்தி நாலாயிரம் ரூபாய் ஆகிறது. அதை கலைஞர் கணினி கல்வியகம் இன்றைக்கு எங்களுக்கு தந்து சிறப்பித்திருக்கிறது என்கின்ற வகையில் சொல்லியிருக்கிறார்கள். மற்ற கோர்ஸ் கற்றுக்கொள்வதை விட இந்த டேலி என்பது இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் டிமாண்ட் கோர்ஸ் என்று சொல்லக்கூடிய வகையில் இது பயனுள்ளதாக இருக்கிறது. அதை கற்றுத்தந்ததில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். அதே போல் டெய்லரிங்கை பொறுத்தவரை உஷா சீவிங் தையலகமே வந்து அவர்களே வந்து இங்கே சொல்லிக் கொடுத்து அவர்களுக்கான அந்த பணி வாய்ப்பையும் முடிந்தவரை ஏற்பாடு செய்து தந்து கொண்டிருப்பது என்பது கூடுதல் சிறப்பு. அழகு கலை குறித்து பேசிய சகோதரி ஒருவர் சொன்னார், வெளியில் சென்றால் எழுபதாயிரம் வரை செலவாகும், அது இங்கே இந்த அமைப்பின் சார்பில் நாங்கள் இலவசமாக பயின்றிருக்கிறோம் என்று சொன்னார்கள். ஆக இந்த ஒரு வருடத்தில் மட்டும் ஒரு ஆயிரத்தி இருநூறு பேருக்கு தையல் கலை மற்றும் அழகு கலை பயிற்சிகளின் மூலம் இந்த பயிற்சியை தருவது என்கின்ற வகையில் முடிவெடுத்து இதை தந்து கொண்டிருக்கிறோம்.